மனம் வல்லாதிக்க சக்திகளை அழிக்கும் பேராயுதம். நான் இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு கேள்வி கேட்குறேன். இரட்டை கோபுரங்கள் தகர்ப்பு ஒரு திட்டமிட்ட சதின்னு பல ஆதாரங்கள் இருந்தும் ஏன் பெருமளவு மக்கள் அதை ஏற்க மறுக்கிறாங்க? சினிமாவில் வர கதாநாயகன் நடிக்கிறாருன்னு பலருக்கும் தெரிஞ்சும் ஏன் அந்த கதாநாயகனை கடவுளாக பார்க்குறாங்க? உலக அளவில் யூதனும் இந்திய அளவில் ஆரிய பிராமணனும் மக்கள் தொகை அடிப்படையில் குறைந்தே இருந்தாலும் எப்படி நம்மளை அடிமையாக்குனாங்க? லா ஆஃப் அட்ராக்ஷன் என்னும் ஈர்ப்பு விதி பல சமயங்களில் நமக்கு வேலை செய்யாமல் போனதற்கு காரணம் என்ன? இது போல பல கேள்விகளுக்கான விடை மனிதனின் மனம். நம்மோட சித்தர்கள் மனசுக்கு பெருமளவு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அவங்க அவங்களுடைய மனதை தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தனால தான் அவங்களால பல அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க முடிஞ்சது. மனதை பற்றி சித்தர்கள் பல பாடல்களை எழுதி வச்சிருக்காங்க. இது நமது நாட்டு உளவியல் அறிஞர்களான சித்தர்கள் பற்றிய தகவல்களுக்கான தரவுகள். மேலும் வெஸ்டர்ன் சைக்காலஜின்னு சொல்லப்படுற மேலை நாட்டு உளவியலில் மனசை பற்றி பல வரையறைகள் உள்ளது. ஆனால் மேலை நாட்டு உளவியலை முழுக்க முழுக்க யூதனே உருவாக்கியுள்ளான். அது நம்ம எப்பயும் மறந்துடக்கூடாது. மனசை பற்றி பலரும் பலவித கருத்துக்களை கூறுறாங்க. இதில் பல உண்மைகளும் இருக்குது, பல பொய்களும் இருக்குது. அதனால் நம்ம தர்க்க ரீதியாக எது சரியோ அதை நம்ம எடுத்துக்கலாம். மேலும் சிறு சிறு நடைமுறை பயிற்சி மூலம் நம்ம மனசை ஆராய உள்ளோம். இந்த விழியம் பல பகுதிகளாக தொகுக்கப்பட்டுள்ளது. மனதை எவ்வாறு உணர்வது, மனதில் தன்மைகள் என்ன, வல்லாதிக்க சக்திகள் நம் மனதை எவ்வாறு நமக்கு எதிராக பயன்படுத்துகின்றன, நாம் எவ்வாறு நம் மனதை வல்லாதிக்க சக்திகளுக்கு எதிரான ஆயுதமாக பயன்படுத்த இருக்கிறோம் என்று பல பகுதிகளாக இந்த விழியம் பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் மனசை எப்படி உணர்றதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நாம் வேறு நம் மனசு வேறு அப்படின்ற புரிதல் இருந்தால் தான் நம்ம மனசை பற்றி நல்லா முழுமையாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் இப்போ இந்த விளியம் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஆனாலும் கீழே உள்ள பின்னூட்டங்களை பார்ப்போமா அப்படின்னு உங்களுக்கு தோணும்.
அடுத்த விழியம் என்னன்னு பார்ப்போமா அப்படின்னு உங்களுக்கு பல கவன சிதறல்கள் ஏற்படும். இது போல் கவன சிதறல்கள்லாம் ஏற்படுத்துறது நம் மனசு தான். குடிப்பழக்கம் கெட்டதுன்னு ஒரு சின்ன குழந்தை கூட தெரியும். ஆனாலும் ஏன் குடிக்கிறாங்க? அவங்க குடிக்கிறது தப்புன்னு அவங்களுக்கு தெரிஞ்சும் ஏன் தினமும் குடிக்கிறாங்க? அவங்களால குடிய விட முடியல. இதுக்கு காரணம் அவங்களோட மனசு தாங்க. அவங்க செய்கிற செயல் தப்புன்னு தெரிஞ்சும் அவங்கள செய்ய தூண்டுறது அவங்களோட மனசு தான். மேலும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நம்ம அனைவரும் பேய் படம் பார்த்துருப்போம். அந்த பேய் ஒரு நடிகர்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அந்த பேய் வரும் காட்சிகளை பார்த்து நம்ம டக்குன்னு பயப்படுவோம். அந்த படத்தில் வரும் பேய் ஒரு நடிகர்னு தெரிஞ்சும் நம்ம அதை பார்த்து பயப்படுறதுக்கான காரணம் நம்ம மனசு தான். நம்ம மனசை சுலபமாக ஏமாற்றிடலாம். இந்த மாதிரி பேய் படங்களில் கூட பின்னணி இசை இல்லாமல் பார்த்தோன்னா நமக்கு பயமே இருக்காது. இந்த எடுத்துக்காட்டுல இருந்தும் நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம், நம்ம வேற நம்ம மனசு வேறன்னு. கடைசியாக ஒரு சிறு பயிற்சி சொல்கிறேன், அது எல்லாரும் செஞ்சு பாருங்கள். எல்லாரும் இந்த விழியத்தை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்கள் கைபேசியோட அலாரம் கிளாக் என்னும் அலறு மணியை 20 நிமிடத்துக்கு வச்சுக்கோங்க. இந்த 20 நிமிடத்திற்கு நீங்கள் எந்த ஒரு செயலும் செய்யக்கூடாது. அமைதியாக கண்ணை மூடி உக்காந்துக்கணும். இப்படி நீங்கள் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கும்போது நம்மளோட மனமானது பல எண்ணங்களை உருவாக்கும். அப்படி அந்த எண்ணங்கள் மூலம் நம்மளை திசை திருப்ப முயற்சி செய்யும். ஒரு சிலரால் 10 நிமிடம் கூட அமைதியாக உட்கார முடியாது. அவரவர் மன கட்டுப்பாட்டை பொறுத்தே, அதாவது மன வலிமையை பொறுத்தே நேரங்கள் மாறுபடும். இந்த ஒரு சிறு பயிற்சியை முடித்த பின்பு நம்ம எல்லாருக்கும் தெரிய வரும், நாம வேற நம்ம மனசு வேற. நம்ம 20 நிமிடம் அமைதியாக உட்கார நினைச்சாலும் கூட நம்ம மனமானது நம்ம உட்கார விடாது. நாம் வேறு நம் மனசு வேறுன்ற இந்த அடிப்படை புரிதல் இருந்தால்தான் அடுத்தடுத்த விடயங்கள் புரிய வரும். உலக வல்லாதிக்க சக்திகளான இலுமினாட்டிகள் எவ்வாறு நம் மனதை கட்டுப்படுத்தி வருகின்றன, நம்மளுடைய அறியாமையால் நம்ம எவ்வாறு அவர்களின் கட்டுப்பாட்டில் செல்றோம், நம்ம மனசை எவ்வாறு அவர்களை அழிக்கும் ஒரு பேராயுதமாக மாற்ற முடியும் என்பதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்த விழியங்களில் பார்க்கலாம். இந்த விழியத்தை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அனுப்பி அனைவரும் விழிப்புணர்வு அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மனசை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகளும் சந்தேகங்களும் இருந்தால் இந்த விழியத்தோட பின்னூட்டத்தில் நீங்கள் பதிவிடலாம். சிறந்த ஆக்கப்பூர்வமான கேள்விகளுக்கான பதில்களை அடுத்தடுத்த விழியங்களில் வெளியிடுவோம். நன்றி, வணக்கம்.
மக்களாகிய நீங்கள் தரக்கூடிய நிதி உதவி ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களால் முடிந்த நிதியுதவியை அளிக்க விரும்புவோர் திரையில் காணக்கூடிய இந்த G-Pay number மற்றும் இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் செலுத்தலாம். நன்றி, வணக்கம்.